வெளிநாடு செல்லும் போதெல்லாம் நாட்டை பிளவுபடுத்த சதி செய்யும் சக்திகளுடன் நிற்பதையும் தேச விரோத கருத்துக்களை வெளியிடுவதையும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி வாடிக்கையாக வைத்திருப்பதாக குற்றச்சாட்டு. அமெரிக்கா பயணம். காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மற்றும் மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடந்த வாரம் அமெரிக்கா சென்றார். அவர் 3 நாட்களுக்கு உள்பட காங்கிரஸ் கட்சியின் வெளிநாட்டு பிரிவின் தலைவர் சாம் பிட்ரோடா ஏற்பாடு செய்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். இதற்கிடையில் பல்கலைக்கழக மாணவர்களுடன் உரையாடுதல், அமெரிக்க நாடாளுமன்ற பிரதிநிதிகளை சந்தித்தல் மற்றும் ஊடகவியலாளர்களுடன் நேர்காணல் போன்ற நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்றார். விடுதலை போராளிகளுடன் உரையாடல். ராகுல் காந்தி அமெரிக்காவில் நடைபெற்ற பல நிகழ்ச்சிகளில் இந்தியா மீது எதிர்ப்பை வெளிப்படுத்தினார். வர்ஜீனியாவில் புலம்பெயர்ந்த இந்தியர்களுடன் பேசிய போது, இந்தியாவில் சீக்கியர்களுக்கு தலைப்பாகை அணியவோ குருத்வாராக்களுக்குச் செல்லவோ அனுமதிக்க மாட்டார்கள் என குறிப்பிட்டார். இதற்குப் பின்பு இந்தியாவில் தடை செய்யப்பட்ட காலிஸ்தானி பயங்கரவாத குழுவான நீதிக்கான சீக்கியர்கள் அமைப்பின் தலைவரான குர்பத்வந்த் சிங் பன்னுன் உலகளாவிய காலிஸ்தான் வாக்கெடுப்புக்கான பிரச்சாரத்தை ராகுல் காந்தி நியாயப்படுத்தியிருப்பதாக கூறினார். சாதி மற்றும் இடஒதுக்கீட்டு கருத்துகள். முன்னதாக ஜார்ஜ்டவுன் பல்கலைக்கழகத்தில் பேசிய ராகுல் காந்தி, சாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் இடஒதுக்கீட்டை ரத்து செய்வது போன்ற கருத்துக்களை தெரிவித்தார். இதனுடைய பின்னணியாக அவர் இந்தியாவில் கடந்த 10 ஆண்டுகளில் ஜனநாயகம் உடைந்துவிட்டதாக கூறினால் அது சர்ச்சையை ஏற்படுத்தியது. அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் சந்திப்பு. ராகுல் காந்தி அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் சந்தித்து உரையாடினார். இதில் பிராட்லி ஜேம்ஸ் ஷெர்மன் தொகுத்து வழங்கிய கூட்டத்தில் Jonathan Jackson, Ro Khanna, Raja Krishnamoorthi, Barbara Lee, Shri Thanedar, Ilhan Omar மற்றும் ஜான் ஷாகோவ்ஸ்கி உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். குறிப்பாக இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட இல்ஹான் ஓமரை சந்தித்தது இந்தியாவில் பெரும் அரசியல் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக மற்றும் மத்திய அரசு விமர்சனம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ராகுல் காந்தி தேசத்தின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுத்து விடுகின்றனர் என கூறியுள்ளார். இதனிடையே பாஜக செய்தி தொடர்பாளர் ஷெஹ்சாத் பூனவல்லா மற்றும் பாஜக தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அமித் மால்வியா, காங்கிரஸ் கட்சி வெளிப்படையாகவே இந்தியாவுக்கு எதிராக செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். முதல்வர் யோகி ஆதித்யநாத் குற்றச்சாட்டு. உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத், ராகுல் காந்தி இந்தியாவுக்கு எதிரான பிரிவினைவாத குழுவின் தலைவராக மாறிக்கொண்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். அவர் தேசத்தின் ஒற்றுமை மற்றும் சமூக நல்லிணக்கத்தை அழித்து உள்நாட்டுப் போரை நோக்கி தள்ளுவதாக கூறியுள்ளார். சர்வதேச கருத்து. இந்தியாவின் ஒருமைப்பாட்டிற்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் ராகுல் காந்தி வெளிநாட்டு மேடைகளில் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை பேசுவதற்கு மத்திய அரசு மற்றும் அரசியல் பார்வையாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்த செய்தித் தொகுப்பு ராகுல் காந்தியின் வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள சர்ச்சைகளை விரிவாக ஆராய்வதுடன் இந்திய அரசியலில் உண்டான சலனத்தை நன்கு விளக்குகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.